வாங்க வாங்க, எங்க போறீங்க?
கவிதை
கவிதை கணேசன்
கவிதை கணேசன் சேனலை
கணேசன் சேனலை பார்க்க
சேனலை பார்க்க போறோம்.
பார்க்க போறோம்.
போறோம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கவிதை கணேசன் சேனலை பாருங்க பாருங்க.
வாங்க வாங்க, கவிதை கணேசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம் வாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு நன்றி நன்றி.
பொன்னார் மேனியனே புலித்தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே. மண்ணே மாமணியே மழப்பாடியுள் மாணிக்கமே அண்ணே.
வாழ்க்கை என்பது திட்டமிட்ட பயணமா இல்லை திடீர் திருப்பங்களா என்ற தலைப்பில் பட்டிமன்ற நிகழ்ச்சி நடைபெற இருப்பதால் அனைத்து பொதுமக்களும் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். டிடி தமிழ் தொலைக்காட்சிக்காக பட்டிமன்ற படப்பிடிப்பு நடந்து கொண்டிருப்பதால் போதுங்களா?
சாமி நீங்கள்.
கற்பகத்தை கருநட கண்டனை அந்த தலைவனை கற்பகத்தை திருநட்டமும்மதில் எய்ய வல்லானை செந்தி முழங்க திருநட்ட மாளிகை தில்லைக்கு இரையை.
திரு பண்ருட்டி கவிதை கணேசன் அவர்கள். அற்புதமான உரையை நிகழ்த்திய சுவாமிகள் அவர்களுக்கு எங்களது நன்றி. அடுத்து வாழ்த்துரை வழங்க திரு இரா மோகன் அவர்கள், மேலாண் செயல் இயக்குனர் NLCIL அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
சிவாய நம. அண்டத்து முதலோய் அனைத்து மானோய் விண்டது வேதங்களும் மறைகளும் முறையாய் ஞானக்கரு உருவோய் தியானிக்கிற தருவோய் தமிழ் சொல்லும் மரமது தந்தமிக்கு அருள்வாய். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
இந்த நாள் இனிய நாள், அதுவும் மார்கழி மாதத்தில் வந்த நாள், சிறப்பான நாள் என்று கூறும் வகையில் ஒரு அருமையான ஆன்மீக திட்டங்களை முன்னிறுத்து நடைபெறும் விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்களோடு நமக்கெல்லாம் ஆட்சி வழங்கிய குரு முதல்வர் ஸ்ரீவலஸ்ரீ வாமதேவ சிவகுமாரசாமி தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் சுத்தாதீத சவித்திரமிடம் புதுவை அவர்களே, மேடை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் சிவன்மலை சித்தக தவசியலார் சிவமூஜோ சண்முக சுவாமி அவர்களே, எனது அருமை சகோதரர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு MPS அவர்களே, இந்த விழா நடைபெறுவதற்கும் அந்த சமுதாயத்தில் தாய் தொண்டு மையம் என்ற அமைப்பை நிறுவி திருவள்ளுவர் மழலை பள்ளியை நிறுவி தொடர்ந்து சமூக சேவை ஆற்றிக்கொண்டு தமிழ் சேவை ஆற்றிக்கொண்டு அனைத்து வகையிலும் ஒரு நெய்வேலிக்கு கடலூர் மாவட்டத்தில் ஒரு அடையாளமாக விளங்கிக் கொண்டிருக்கும் திரு ஜெகதீசன், சகோதரர் ஜெகதீசன் அவர்களே, வள்ளுவருக்கு வாசி என்பது போல ஜெகதீசனுடன் உடன் இணைந்து சிவசக்தி சொல்ற போல இணைந்து பணியாற்றிக் கொண்டிருக்கும் சகோதரி பிரேமலதா அவர்களே, மற்றவர்களும் இந்த நடைபெறுந்த சுவாமிகள் கூறிய போல சிவலிங்க ஆலயம், முதியோர் இல்லம் மற்றும் அன்னதான குடில் இந்த மூன்று திட்டங்களையும் ஆரம்பிக்கும் விதமாக இங்கு கூடியுள்ளோம் என்று கூறியுள்ளார்கள். அந்த விழாவிற்கு வந்து ஆசீர்வதித்துக் கொண்டுள்ள சகோதர சகோதரிகள், அதாவது தேவாரம் திருமுறை பாடி அருள் பெறும் சகோதரிகளே, சகோதரர்களே மற்றும் தமிழ் ஆர்வலர்களே, கவிதை கணேசன், தீபக்ராஜ் உள்ளிட்ட அந்த தமிழ் ஆர்வலர்களே, தமிழாக இணைந்த சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை இனிய காலை வணக்கம். ஏற்கனவே குறிப்பிட இந்த நாள் இனிய நாள் சொல்ற மாதிரி இந்த மாதம் வந்து சிறப்பான மாதம். எப்படி ஒரு நாளில் வைகறை பொழுது என்பது பிரம்ம முகூர்த்தம் சொல்லுவாங்க, 4 to 6. அதுபோல நமக்கு வந்து ஒரு நாள், அதே தேவர்களுக்கு வந்து ஒரு வருடம் வந்து ஒரு நாள் சொல்லுவாங்க. அப்படி ஒரு வருடத்துல வந்து ஒரு நாள் பிரம்ம முகூர்த்தம் சொல்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அது மார்கழி மாதம். எப்படி வந்து நமக்கு பிரம்ம முகூர்த்தம் இருக்குமோ அது தேவர்கள் எல்லாத்துக்கும் வந்து பிரம்ம முகூர்த்தங்கிறது மார்கழி மாதம். அந்த மார்கழி மாதம் மிகவும் சிறப்பான மாதம். இந்த மாதத்தில் நாம் வந்து ஆன்மீக அந்த அந்த ஆன்மீகத்திலே ஒன்றியிருப்போம் என்பதற்காக நிறைய நிகழ்வுகள் வந்து இந்த மாதம் வந்திருக்குது. சொல்லப்போனா அரி அரண் அருள்நாடி அதிகாலை பொழுதில் திரு பாவை திருவெம்பாவை சொல்லும் மாதம், திருவாதிரை வைகுண்ட ஏகாதசி விரதங்கள் செய்து மங்களம் பரமபதம் வேண்டும் மாதம், மரணமில்லா வாழ்விற்கு மார்க்கண்டேய யாகமும் அனுமன் ஜெயந்தியும் ஆராதிக்கும் மாதம் தனுசு ராசி தனுர் மாதம் தேவர் யாவருக்கும் மனிதருக்கும் அருளும் மார்கழி மாதம். அந்த சிறப்பான மார்கழி மாதத்தில் நடைபெறுகின்ற மூன்று திட்டங்களும் சிறப்பாக வரும் என்பது இந்த நேரத்தின் நாளை பொறுத்து நமக்கு அனுமானிக்கலாம். அந்த வகையில வந்து நாம கூடிய அனைவருக்கும் வந்து வாய்ப்பு என்னன்னா, நாம் வந்து தமிழர்களாக பிறந்தோம், வேறு சைவத்தை பின்பற்றுகிறோம் என்பதுதான் சிறப்பு. ஏனென்றால் ஒவ்வொரு தமிழருக்கும் தமிழும் சைவமும் இரண்டு கண்கள் சொல்லுவாங்க. அந்த வேளை வந்து நாம் ரெண்டு வகையிலும் கொடுத்து வச்சிருக்கோம். என்னென்ப என் எழுத்தன்ப அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்லிப்பாரு. அது போல சைவமும் தமிழும் நமக்கு இருக்குது. நாம் வந்து கண் கொண்டோம். அந்த கண்ணால் புறக்கண்ணை மட்டும், புறக்கண்ணால் புறத்தை மட்டும் பார்க்கவில்லை, அகத்தையும் பார்க்கிறோம். அது வாய்ப்பு இருக்கிறது. நிறைய வாழ்க்கை முழுவதும் நம்ம வந்து தேட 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 வெளியே தேடிட்டு பொருளை தேடிட்டு போயிருந்தோம்னா ஒரு முடிவிலா போகும். கடைசி வரைக்கும் ஓடிட்டு இருக்க வேண்டியதான். அந்த உயிர் பிரிவு காலம் கூட வந்து எதுக்கு போகணும்னு தெரியாம கூட போயிடுவாங்க அவங்க. ஆனா வந்து இந்த தமிழ் சைவம் வந்து ஈர்ப்பு இருக்கப்ப கண்டிப்பா உள்ள எதுக்கு பிறந்தோம், நாம யாரு அப்படிங்கிற அந்த உணர்வு வரும், தெளிவு வரும். அதுக்கப்புறம் வந்து நாம வந்து நம்ம உணர்ந்து அந்த வழியில பயணிச்சா இந்த வாழ்க்கை வந்து ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையா இருக்கும். கடைசி வரைக்கும் பொருள் நாடி போகாம அருளை நாடி இருந்தால் பொறுத்த அது வரைக்கும் அந்த வகையில வந்து தமிழ்நாட்டில் வந்து நிறைய மடங்கள் வந்து சிறப்பான அந்த ஆன்மீக சேவை நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றன. நான் படித்தது திருவாடை ஆதீன சைவ சித்தாந்த நேர்முக பயிற்சி மையத்துல வந்து 2000ல வந்து சைவ சித்தாந்தம் படித்தேன். ஸோ படிச்சதுனால வந்து எனக்கு வந்து ஒரு எப்படி சேவை உண்டு. ஆனா ஆன்ம அந்த பசு புண்ணியம் பதி புண்ணியம் சொல்லுவாங்க. அந்த பசு புண்ணியம் மக்கள் சேவை பண்றது, பதி புண்ணியம் வந்து நம்ம ஐயா சொல்ற மாதிரி சரிய கிரிய யோகம் ஞானம் நாலு வழியில வந்து ஏதோ ஒரு வழியில வந்து போனா, அதாவது இறைவன் அடைவதற்கு நிறைய வழிகள் இருக்குது. அதான் வந்து திருக்குறள் சொல்லுவாங்க, அறப்பொருள் இன்பம் பத்தி நிறைய பாடியிருக்காரு. ஆனா வீடு பெற பற்றி பாடிருக்க மாட்டாரு. ஏன்னா வீடு பெறுகிறது வந்து இப்படி போனாலும் வீடு பெறு அப்படின்னு இலக்கணம் சொல்ல முடியாததுனாலதான் அது யாரும் சொல்ல மாட்டாங்க. அந்த வேளை வந்து இந்த அறப்பொருள் இன்பத்தை வந்து அறவழியில போனாலே நம்ம வீடு கிடைக்கும். அந்த வீடு கிடைப்பதற்காக பிறந்திருக்கோம். அவங்க சொன்ன மாதிரி இந்த பிறப்புக்கு இவ்வளவு விலை கொடுத்துருக்காங்க. நம்ம முக்கியம் நம்ம பண்படுறது, பக்குவப்படுறது, ஆன்மா பக்குவப்படுறதுலாம் வந்து இது மாதிரி ஆன்மீக தொடர்பு, இது மாதிரி சத்சங்கம் நடந்தாதான் வந்து நாம வந்து தெளிவு கிடைக்கும். வந்தோம் கேட்ட போகாம வந்து அது அடிக்கடி இது போல நம்ம சேர்ந்து சேர்ந்து கேட்டாதான் வந்து அது உரைப்பெறும். எப்படி வந்து ஒரு அந்த பித்தளை அந்த களிப்பு பிடிச்ச பாத்திரம் வந்து தேக்க தேக்க பழவி ஆகும், பழவன் ஆகும். கொஞ்ச நாள் வந்து திரும்ப வந்து கழிவு வரும். ராமேஸ்வரம் சொல்ற மாதிரி திரும்பவும் தேய்க்கணும். அது போல இது போன்ற நிகழ்வுகள் தேக்க தேக்க சத்சங்கம் கூட கூட அந்த மனது ஆன்ம தெளிவு வந்து ரொம்ப பளிச்சிடும். அதுக்காகத்தான் அந்த வகையில் தான் வந்து ஐயா ஜெகதீசன் வந்து இப்ப அந்த சிவக்குடில் கட்டுறாரு இல்லையா? நான் சிவக்குடில் பாக்குறப்ப வந்து கண்டிப்பா வந்து ஆத்மாப்பா நம்ம இணையறப்ப வந்து நாம வந்து இறைவனோட நெருங்கி நெருங்கி போயிட்டு இருப்போம். அதுக்கு ஒரு வாய்ப்பாக இந்த சிவக்குடில் அமைஞ்சிட்டு இருக்கு. அந்த எல்லா தத்துவத்தையும் சரிக்கிற யோக ஞானத்தையும் உள்ளடக்கி பண்ணியிருக்காரு. அந்த வகையில வந்து நமக்கு கொடுத்து வைக்கணும்னு சொல்ல முடியும். அது போல நிறைய வந்து சேரலாம். அன்னதான குடில் அப்படிங்கிறப்ப வந்து பசித்தோருக்கு இந்த பிணி சொல்ற மாதிரி தீர்க்கிறது வந்து வள்ளலார் சொன்ன மாதிரி வந்து அதான் கருணை. அந்த கருணை வந்து அன்புங்கிறது வந்து தெரிஞ்சவங்களுக்கு பண்றது அன்பு. நம்ம நண்பர்களுக்கோ உற்றார்களுக்கோ உறவினர்களுக்கோ மனைவி மக்கள் பண்றது அன்பு. ஆனா அருள் அப்படிங்கிறது வந்து கண்ணு தெரியாம எல்லா உயிர்களுக்கும் நினைத்தான பண்றோம் இல்லையா, கருணை. அதான் கருணை, அதான் பெருங்கருணை. அது பண்ணவர்தான் வள்ளலார். அந்த வகையில வந்து நாம் கொள்ளும் அன்பு அருளாய் மாறி நாம் பற்றற்று போய் வந்து வீடு வர வேணும் தான் வந்து திருக்குறள் சொல்லியிருப்பாங்க, சைவம் தான் சொல்லுது. அந்த வகையில நாம பிறந்த பிறப்பு அல்டிமேட்டா முக்தி, வீடு வேறு, சாகித்யம் ஏதாவது அடையணும். சோ அந்த தெளிவு வந்து உள்ள போனாதான் வந்து இந்த வழியில் பயணிக்க முடியும். நான் சைவம் படிச்சாதான் வந்து பக்கத்துல வந்து காவடி செல்வனார் கோயில் 8 பக்கம் இருக்கும், பார்த்துருப்பீங்க. அங்க வந்து திருத்தொண்ட மண்டபம் கட்டியிருக்கோம். திருத்தொண்ட மண்டபத்தை வந்து 63 நாயன்மார்கள், ஒவ்வொரு நாயன்மாருடைய அந்த கதை விளக்குற மாதிரி ஒரு படம் 3 அடி அகலத்துக்கு 2 அடி உயரத்துக்கு அந்த மேல வந்து பீம்லயே வந்து வரைஞ்சி புடைச்சிருப்போம், வரைஞ்சி கீழே அவங்க கதையை வரைஞ்சிருக்கோம். பெரிய புராணத்துல சொல்ற அந்த பெரிய புராணங்கிறது வந்து 64 கதை விளக்குற அந்த காதை தான் வந்து பெரிய புராணம். அது சிறு திருக்குறள் வழியில வந்து ஒவ்வொரு நாயன்மாருக்கும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்கோம். அது வந்து என்னன்னா ஒவ்வொரு நாயன்மாரும் அவங்க உயிரே போனா கூட மனைவி மக்களே போனா கூட கடைசி வரைக்கும் ஒரு கொள்கை உறுதியா இருந்தாங்க. அந்த கொள்கை வேணும் நமக்கு. நாம் இறைவனுடைய சிவனடியாருக்கு சாப்பிடப்பட சாப்பிடுவோம் அப்படின்ட்டு நிறைய பேர் இருந்திருக்காங்க. சொத்தே போயிருக்கு. அவங்கள வந்து இன்னைக்கு நான் பேசிட்டு இருக்கோம். எப்படி சுந்தரம் வந்து திருத்தொண்டர் தொகை கொடுத்து இறைவன் வந்து அவர் மூலம் கொடுத்தாரோ இன்னைக்கு பேசிட்டு இருக்கோம். அதனால வாழ வாழ்க்கையில நாம் எவ்வளவு சொத்து இருக்க முக்கியம் கிடையாது, எவ்வளவு பேருக்கு நாம சேவை செஞ்சிருக்கோம், எப்படி வந்து நம்ம உழைப்பா இருந்திருக்கோம், கொள்கை உழைப்பா இருந்திருக்கோம், அதுதான் முக்கியம். எனக்கு எனது நன்றியை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொண்டு மேடையில் இருக்கும் சுவாமிகள் அனைவருக்கும், ஜெகதீசன் அவருடைய குடும்பத்தாருக்கும் மற்றும் இங்கே கவிதை பாட வந்துள்ள இங்கே தமிழ்நாடு சேவை செய்து கொண்டிருக்கிற திருமுறையால் சேவை செய்து கொண்டிருக்கும் அனைத்து சகோதரர்களுக்கும் மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அமைகிறேன். நன்றி, வணக்கம்.